அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel. வீடியோல நம்ம நம்மளுடைய சகோதரிகள் அதிகமாக அடிக்கடி கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கான விளக்கத்தை தான் பார்க்க போறோம். அதாவது ஹைல் மற்றும் நிஃபாசுடைய நிலைய ஒரு பெண் அடையிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எப்போது எவ்வாறு தன்னுடைய அந்த கடமையான குளிப்பை சரியான முறையில நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்கான முழு விளக்கத்தை தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ முதல்ல ஒரு பெண் ஹைல் இல்ல நிஃபாசுடைய நிலைய அடையிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எப்போ தன்னுடைய அந்த கடமையான குளிப்பை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறப்போ, இப்போ ஹைலுடைய நிலை அப்படின்னு சொல்லி எடுக்கிறப்போ அது பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு ஒவ்வொரு மாதமும் தன்னுடைய உடல்ல நடக்கக்கூடிய மாற்றமாக இருக்கு. சோ அது பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு ஏழு நாட்கள் இருக்கும். அடுத்து நிஃபாசுடைய நிலை அப்படின்னு சொல்லி எடுக்கிறப்போ ஒரு பெண்ணுக்கு பிரசவம் ஆகுது, அதாவது குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னா அப்போ அவர்களினுடைய உடல்ல நடக்கக்கூடிய அந்த மாற்றமாக இருக்கு. சோ அது பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு நாற்பது நாட்கள் வரைக்கும் இருக்கும். சோ இந்த இரண்டு விஷயங்கள், அதாவது இந்த ஹைலுடைய நிலை ஏழு நாட்கள் அப்படிங்கிறதும் நிஃபாசுடைய நிலை நாற்பது நாட்கள் அப்படிங்கிறதும் பொதுவாக நம்ம சொல்லக்கூடியதுதான் அந்த நாள் கணக்கு. ஆனா ஒவ்வொரு பெண்ணுக்குமே இந்த ஹைலுடைய நிலை அப்படிங்கிறது ஏழு நாட்கள் தான் கட்டாயமாக இருக்கும். இந்த நிஃபாசுடைய நிலை அப்படிங்கிறது நாற்பது நாட்கள் தான் வந்து கட்டாயமாக இருக்கும். அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ பார்க்கிறப்போ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு பெண்களினுடைய அந்த உடல்நிலையை பொறுத்து நிச்சயமா அது மாறுபடும். இப்போ இங்க இந்த ஹைலுடைய நிலை ஏழு நாள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வெறும் மூணு நாட்கள் இருக்கும், ஒரு சிலருக்கு ஐந்து நாட்கள் தான் இருக்கும். இதே இந்த நிஃபாசுடைய நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நாற்பது நாட்கள் அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு இருபத்தி ஐந்து நாட்கள்லயே அந்த உதிரப்போக்கானது நின்றும், ஒரு சிலருக்கு முப்பது நாட்கள், ஒரு சிலருக்கு நாற்பது நாட்கள் அப்படிங்கிறத தாண்டி நாற்பத்தைந்து நாட்கள் கூட அதிகமாக இருக்கும். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த பெண்ணினுடைய உடல்நிலையை பொறுத்து அந்த உதிரப்போக்கானது சீக்கிரம் நிக்குதா இல்ல அதிகமான நாட்கள் ஆகுதா அப்படிங்கிறது இருக்கு. சோ அதனை அடிப்படையா கொண்டுதான் அவங்க எப்போ தங்களினுடைய அந்த கடமையான குளிப்பை நிறைவேற்றணும் அப்படிங்கிறது அமையுது. சோ இந்த ஒரு விஷயத்துல இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு வந்து சரியான விளக்கமோ விழிப்புணர்வோ வந்து கிடையாது. ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு நினைக்கக்கூடியது கடைபிடிக்கக்கூடியது என்னவாக இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஹைலுடைய நிலையா இருந்தாலும் சரி நிஃபாசுடைய நிலையாக இருந்தாலும் சரி சீக்கிரமே அந்த உதிரப்போக்கு நின்றுச்சு அப்படின்னு சொன்னாலும் நின்றுச்சு அப்படின்னு சொன்னாலும் அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஏழு நாட்கள் ஆகணும், ஆனதுக்கு பிறகுதான் குளிச்சுட்டு தொழுகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நிஃபாசுடைய நிலையிலுமே சீக்கிரம் நின்னுட்டாலுமே அதே மாதிரிதான் நாற்பது நாட்கள் ஆகணும், ஆனாதான் வந்து குளிச்சுட்டு தொழுகணும், அது வரைக்கும் வந்து குளி குளிக்கலாம் ஆனா தொழுக கூடாது, குளிச்சுட்டு அந்த கடமையான குளிப்பு வந்து நிறைவேறாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நமக்கு எப்போ அந்த உதிரப்போக்கானது நிக்கிதோ அப்பவே வந்து, அதாவது இப்ப ஒரு உதாரணத்துக்கு மகரிபுடைய நேரத்துல அது நிக்குது அப்படின்னு சொன்னா உடனே நம்ம குளிச்சுட்டு இஷாவுடைய நேர தொழுகைய நம்ம தொழுகணும். அந்த இஷாவுடைய நேர தொழுகையானது நமக்கு கடமையாக்கப்பட்டுருமா. சோ அந்த அளவுக்கு அது நின்ன உடனேயுமே அந்த கடமையான குளிப்பை குளிச்சுட்டு நம்ம அடுத்த நேர தொழுகையை கூட தவற விடக் கூடாதான். சோ அந்த அளவுக்கு நம்ம அது நின்ற உடை உடனேயுமேவே அந்த குளிப்பை நம்ம குளிச்சு அடுத்து நம்ம தொழுக ஆரம்பிச்சிடணும். சோ அப்படி இருக்கப்போ இன்னைக்கு நிறைய பேருக்கு இதுல சரியான ஒரு விளக்கம் தெரியாம கண்டிப்பா ஏழு நாட்கள் ஆகணும், கண்டிப்பா நாற்பது நாட்கள் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கடைபிடிக்கிறாங்க, சொல்றாங்க. சோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நமக்கு நம்மளுடைய உடல்நிலையை பொறுத்து அது எத்தனை நாட்கள் இதாகுதோ, அதிகமானாலும் சரி இல்ல குறைவானாலும் சரி, அது நின்ற உடனேயுமே நம்ம என்ன செஞ்சிடலாம்னா குளிச்சுட்டு தொழுக ஆரம்பிச்சிடலாம். சோ இந்த விஷயத்துல ஒவ்வொரு பெண்களும் முதல்ல தெளிவாக இருந்தாதான் அந்த குளிப்பையும் சரியான முறையில நிறைவேற்ற முடியும். அதே மாதிரி தொழுகையும் சரியா தவற விடாம தொழுக முடியும். சோ ஒரு பெண் ஹை இல்ல நிஃபாசுடைய நிலைய அடையிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க எப்படி தங்களினுடைய அந்த கடமையான குளிப்பை சரியான முறையில நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்போ அது ரொம்ப எளிமையான ஒரு முறையாக தான் நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா இன்றைய பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம மார்க்க சட்டத்தின் அடிப்படையில இல்லாத ஃபித்அத்தான விஷயங்களை கடைபிடிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு பெரிய விஷயமும் இதுல கிடையாது. சோ அதை எப்படி நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிறத நபி அவர்களே நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சோ அத ஹதீஸின் அடிப்படையில நம்ம பார்க்கிறப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அஸ்மா பின்த் ஷக்கல் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி நபிகளார் இடத்துல போறாங்க. போய் கேட்கிறாங்க, இந்த மாதவிடாய் குளிப்பை வந்து எப்படி சரியான முறையில நிறைவேற்றணும், இந்த குளிப்பை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவான ஒரு விளக்கத்தையே கொடுக்கறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மாதவிடாய் நிலையில இருக்கக்கூடிய அந்த பெண்கள் குளிக்கிறப்போ முதல்ல தண்ணியையும் இலந்தை இலையையும் கொண்டு நன்றாக சுத்தப்படுத்தி கொள்ளணும். அதற்கு பிறகு தலையில தண்ணீர் ஊற்றி நல்லா சுத்தப்படுத்தி கொள்ளணும். அதற்கப்புறமா அவங்க தலையில தண்ணி ஊத்துறப்போ அந்த தலையில இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியிலையும் நல்லா தண்ணீர் படும்படியாக அவங்க ஊத்தி சுத்தப்படுத்தி கொள்ளணும். அதற்கு பிறகு உடம்புல தண்ணீர் ஊற்றி அவங்க நல்லா சுத்தப்படுத்தி கொள்ளணும். அதற்கு பிறகு கஸ்தூரி தடவிய ஒரு பஞ்சு துண்டை வைத்து அவங்க தன்னுடைய அந்த உடலை சுத்தப்படுத்தி கொள்ளணும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சோ இதன் அடிப்படையில நம்ம பார்க்கிறப்போ நம்ம எப்படி சரியான முறையில குளிக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான். முதல்ல தண்ணியையும் இலந்தை இலையையும் கொண்டுன்னு சொன்னாங்க. சோ அந்த காலத்துல சோப்போ இல்ல இப்ப நம்ம யூஸ் பண்ற மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இருந்திருக்காது. சோ அதனாலதான் நபி அவர்கள் இலந்தை இலையுடைய இலந்தையினுடைய அந்த இலையை கொண்டு சுத்தப்படுத்தும்படியாக சொன்னாங்க. சோ இப்ப நம்ம தண்ணியையும் நம்ம எதை பயன்படுத்துவோமோ அதை கொண்டு முதல்ல சுத்தப்படுத்திட்டு அடுத்து தலைக்கு நல்லா தண்ணீர் ஊற்றி அது அந்த தலையில இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியும் நல்லா நினையும் அளவிற்கு நம்ம தண்ணீர் ஊற்றி சுத்தப்படுத்திக்கணும். அடுத்து நம்ம உடல் பகுதியை சுத்தப்படுத்திட்டு கஸ்தூரி வாசமுடைய பஞ்சு துண்டு அந்த மாதிரி நபி அவர்கள் சொன்னாங்க. சோ சுத்தமா இருக்கக்கூடிய ஒரு துணி துண்டை கொண்டு நம்ம அடுத்து நம்மளை சுத்தப்படுத்திக்கிட்டாலே போதுமானதாக இருக்கு. சோ இந்த ஒரு முறையை தான் மாதவிடாய், அதாவது ஹைல் நிலையில இருக்கக்கூடிய பெண்கள் தங்கள் நிறைவேற்ற வேண்டிய அந்த கடமையான குளிப்பை நிறைவேற்றும்படியான முறையாக நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ இது ஆதாரபூர்வமானதாக இருக்கு. சோ இந்த ஒரு முறைதான் நிஃபாசுடைய நிலையில இருக்கக்கூடிய பெண்கள் குளிக்க வேண்டிய முறையும் கூட. இது ரெண்டுக்கும் வேறு வேற குளிக்கிறதுக்கான அந்த முறை வேறு வேறெல்லாம் கிடையாது. ஹைலுடைய நிலையில இருக்கக்கூடிய பெண்களும் சரி, இந்த நிஃபாசுடைய நிலையில இருந்து கடமையான குளிப்பை நிறைவேற்றக்கூடிய பெண்களும் சரி, இந்த முறையில குளித்தாலே அவங்களினுடைய அந்த கடமையான குளி குளிப்பானது நிறைவேறிடும். இதுதான் பாத்தீங்கன்னா சரியான ஒரு முறை, ஆதாரபூர்வமானதாக இருக்கு. ஆனா இன்றைக்கு நிறைய பெண்கள் ஏதாவது ஒரு புத்தகத்துல துஆ, நிய்யத் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு மனனம் செஞ்சுட்டு அதை கடைபிடிக்கிறது, அதை பின்பற்றுறதை நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஒரு குளிப்பை நிறைவேற்றுறப்போ காலையில ரொம்ப சீக்கிரமாவே எந்திரிச்சு குளிச்சிடணும், இடப்பட்ட நேரத்துல குளிக்க கூடாது, எதுவுமே சாப்பிடாம தான் வந்து இதை குளிக்கணும், இந்த மாதிரி நம்ம மார்க்கத்துல இல்லாத நிறைய ஃபித்அத்தான விஷயங்களை இன்றைய பெண்கள் கடைபிடிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதனால அதிக அதிகமான குழப்பங்கள் தான் வந்து ஏற்படும். சோ இந்த மாதிரி எந்த ஒரு முறையும் எந்த ஒரு விஷயமும் இதுல வந்து கிடையவே கிடையாது. நபி அவர்கள் கற்றுத்தந்த இந்த எளிமையான முறையில நம்ம நம்மளினுடைய இந்த கடமையான குளிப்பை நிறைவேற்றினாலே நிச்சயமாக அது போதுமானதாக தான் இருக்கு. சோ இந்த ஒரு வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்திருக்கும் அப்படின்னு நான் சொல்லி நான் நம்புறேன். சோ இது மட்டும் இல்லாம இன்னும் இதுல எனி டவுட்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ இஸ்லாமிய பெண்களா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே கட்டாயமா தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயமாக இது இருக்கு. சோ என்ன